ராஜ அரண்மனைக்குள் ராஜ தோரணையோடு பிரவேசிக்க வைக்க மகிமையின் ராஜா விரும்புகிறார். அவர் பிள்ளைகளை அப்படியே அவர் சாயலில் உருவாக்கி மகிழச் செய்வார். சங்கீதம் 45:14-15 சித்திர தையலாடை தரித்தவளாய் ராஜாவிடத்தில் அழைத்துக் கொண்டு போகப்படுவாள். அவள் பின்னாலே செல்லும் அவளுடைய தோழிகளாகிய கன்னிகைகள் உம்மிடத்தில் கூட்டிக் கொண்டு வரப்படுவார்கள். அவர்கள் மகிழ்ச்சியோடும் களிப்போடும் வந்து ராஜ அரண்மனைக்குள் பிரவேசிப்பார்கள். அன்புக்குரியவர்களே, ஆவிக்குரிய வாழ்க்கை என்பது ஆண்டவரோடு ஆழமான ஐக்கியம் வைத்து வாழ்வது என்பது ராஜ அரண்மனைக்குள் உருவாகின்ற ஒரு குதூகலத்துக்கு ஒப்பான வாழ்க்கையாய் இருக்கிறது. நம்முடைய வாழ்க்கை அப்படித்தான் கொண்டாட்டமாய், குதூகலமாய், சந்தோஷமாய், ஆனந்தமாய் வாழ வேண்டும் என்பது தேவனுடைய அனாதி திட்டம். நம்முடைய துக்கத்தை எல்லாம் அவர் சிலுவையில் சுமந்ததுக்கு காரணம் அதுதான். நாம் சந்தோஷமாய் வாழ வேண்டும், மன மகிழ்ச்சியோடு ஜீவனம் பண்ண வேண்டும் என்பதற்காகவே இயேசு முள்கிரீடத்தை சூட்டி வேதனையை சகித்துக் கொண்டார். வேதம் இங்கு சொல்கிறது, சித்திர தையலாடை தரித்தவளாய் அரண்மனைக்குள் வருவதற்கு முன்பதாய் அவள் சித்திர தையலாடை தரித்துக் கொள்ள வேண்டும். சித்திரம் தீர்க்கப்பட்ட தையல் நிறைந்த ஆடை. அப்ப அந்த ஆடை வடிவமைக்கப்பட வேண்டுமானால், சித்திரம் வரையப்பட வேண்டுமானால் அந்த ஆடையிலே அநேக ஊசிகள் குத்தப்பட வேண்டும், அநேக ஓட்டைகள் உருவாக்கப்பட வேண்டும். அப்போதுதான் அது ராஜ அரண்மனைக்குள் நிற்கும் தோரணை உடைய தகுதியுடைய சித்திர தையலாடை வஸ்திரமாக மாறும். நம்முடைய வாழ்க்கையிலும் கூட தேவ பிள்ளைகளே, ராஜ அரண்மனைக்குள் பிரவேசிப்பதற்கு முன்பதாய் சில பாடுகள் என்ற ஊசிகள், சில நெருக்கங்கள் என்ற ஊசிகள், சில வேதனைகள் என்ற ஊசிகள் நம்மை உருவ குத்தும் சூழ்நிலை உண்டாகும். ஆனாலும் அந்த சூழ்நிலையை கணக்கில் எடுக்காதபடி கர்த்தருக்காக சகித்துக் கொண்டு எனக்கு முன்னால ஒரு ராஜ அரண்மனையின் வாழ்க்கை எனக்கு உண்டு என்ற தரிசனத்தோடு, எண்ணத்தோடு, விசுவாசத்திலே பொறுமையாய், சகிப்பு தன்மையிலே பொறுமையாய், விட்டுக் கொடுக்கிறதிலே பொறுமையாய் முறுமுறுக்காமல் இருப்பீர்களானால் இங்கு ராஜ அரண்மனைக்குள் அழைத்து கொண்டு வரப்பட்டு ஆசீர்வாத கிரீடம் சூட்டப்பட்டது போல நம்முடைய வாழ்க்கையிலும் ஆண்டவர் அதை செய்வார். சோர்ந்து போகாதிருங்கள். பாடுகளுக்கு பின்பு ஒரு மகிமை உண்டு. அதனால் தைரியமாய் ஜெபிப்போமா? எங்கள் பரலோகத்தின் பிதாவே, இந்த காலை வேளையிலும் இந்த வசனத்தில் இணைந்திருக்கிற மக்களை ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஆமென்.